டூமு டூமா அப்பு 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 குட்டி அப்பு குட்டி அப்பு குட்டி மாவாட்டு குட்டி மாவாட்டி மாவாட்டு மண்டை சிலிப்பி. ம் பதில் சொல்ல மாட்டாராம் சிலிப்பி. க்ளீனிங் ஒர்க்கில் இருக்கார் சிலிப்பி சேகர். இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு எங்கேப்பா போக போகிறீங்க? அடுத்த ரவுண்டுக்கா? ம் ஐயா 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 என்னென்ன நடிப்பு நடிப்பு ஐயோ, அடிப்படி நீ அடிப்படி. நீ யாருன்னு எனக்கு தெரியும்டி தம்பி. ம் எப்பா தம்பி என்ன எங்கே போகிறாரு? ஒன்றுமா என் பாப்பா குட்டி என்ன பண்ணுது? இங்கே நடிக்குதான் நடிக்குதான் நடிக்குதான். ஐயோ ஐயோ என் சாமி பிள்ளை நடிக்குது. எல்லாம் நடிப்பும் எனக்கு தெரியும். அது தெரியுமா உனக்கு? நீ எல்லாம் நடிப்பு. ம் உண்மையான பாசமாக இருந்ததுன்னா வீட்டோட இருக்கணுமா இல்லையா சொல்லு. உண்மையாக பாசம் வச்சிருக்கியாடி அக்கா மேலே? இதெல்லாம் அக்கா மேலே உண்மை பாசமா சிக்கன் பாசமா? சிக்கன் பாசமா இல்லை அக்கா மேலே பாசமாக வச்சிருக்கியா? ஐயோ அக்கா மேலே பாசமாக இருக்கியாடி. ஐயோ என் தங்கம் என் மேலே பாசமாக இருக்கான். ஏசாமி என் பவுனு புள்ளடி நீ. நம்புகிறேன் நம்புகிறேன். என்ன பண்ணுறது, பாசம் ஒரு பக்கம் இருந்தாலும் கேர்ள் ஃப்ரெண்டு பார்ட்டி ஊர் சுற்றுறது ஒரு பக்கம் இருக்குது. அங்கே போயே ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படிங்கிறியாடா தம்பி? ஏப்பா ஐயோ ஆமாவாடி, என் பட்டுடி என் பட்டுடி என் தங்கண்டி நீ. சரி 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 சரிடி சரிடி சரிடி. அப்புறம் நல்லா ஊர் சுத்தா நேற்று? ம் ஐயோ நைஸு நைஸ் குட்டி நைஸ் குட்டி அடி நீ. அச்சில் தங்கண்டி என் தங்க பவுனடி நீ. சரி சரி சரிம்மா சரிம்மா சரிடி சரிடி.